இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மீன் குழம்பு மாங்காய் போட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு மண் சட்டி வந்து சூடாக வச்சுருக்கோம். இப்போ மண் சட்டி சூடானதும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிடுங்க. எண்ணெய் சூடான பிறகு நான் 1/4 டீஸ்பூன் வெந்தயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் வந்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இனி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியும் வெள்ளைப்பூடும் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து எண்ணெயில் மிக்ஸ் ஆகட்டும். அதோடைய பச்சை வாசனை வந்து போகிறது வரைக்கும் கொஞ்சம் வதக்கி கொடுத்துருங்க. இனி நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணுறேன். நான் வந்து 2 பச்சை மிளகாய் நீளமாக கீறி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயமும் நல்லா இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் அடுத்தது நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஒரு பழுத்த தக்காளியை வந்து இதில் சேர்க்க போகிறோம். நான் ஒரு பெரிய தக்காளி நல்லா பழுத்தது சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இனி வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கி அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம மசாலா பொடிகளை சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி வந்து இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நல்ல எரி உள்ள வத்தல் பொடி வந்து நான் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் நம்ம மல்லிப்பொடி சேர்த்துடலாம். அப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நமக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா அந்த பொடி எல்லாமே கரைஞ்சிரும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ பொடியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு பிறகு நான் வந்து ஒரு அரை முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி இதில் சேர்க்குறேன். முருங்கைக்காயும் இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும், கொஞ்சம் வதங்கட்டும். முருங்கைக்காயை நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம வந்து இதில் தண்ணி சேர்த்துடலாம். அப்போது இதில் வந்து ஒரு 3 கப், 3 சின்ன கப் நிறைய தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
நம்ம வந்து இந்த மீன் கறியை மாங்காய் போட்டு வைக்கிறதுனால இதில் வந்து நம்ம புளி சேர்க்கல. கொஞ்சம் மாங்காய் வந்து புளிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ நமக்கு வந்து புளி வந்து ரொம்ப தேவைப்படாது. இப்போது மாங்காய் வந்து புளிப்பு வந்து குறவாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிடலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை சேர்க்குறேன். தோலெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கழிஞ்சதும் நான் வந்து இதில் தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். இப்போ தேங்காய் பால் நமக்கு மீன் கறி எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தேவையான தேங்காய் பாலை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். நான் இதில் ஒரு 3/4 கப் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காய் பால் மீன் கறி கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம கறி வந்து நல்லா கொதிச்சாச்சு. இனி இந்த டைமில் தான் நம்ம ஃபிஷ்ஷை வந்து சேர்க்க போகிறோம். கட் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷு, எந்த ஃபிஷ் ஆனாலும் இந்த கறி வந்து செட் ஆகும். அப்போது ஃபிஷ்ஷை வந்து பீசஸை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஃபிஷ் பீசஸ் வந்து சீக்கிரமாக வேகும், அதனால தான் நம்ம வந்து லாஸ்ட்டில் சேர்க்குறோம். முதல்ல அந்த மாங்காயோட அந்த புளிப்பு சுவை வந்து கறியில் நமக்கு ஆட் ஆகணும். அதுக்கப்புறம் முருங்கைக்காயும் நல்லா வேகணும். அதனால தான் நம்ம முதல்ல வந்து அதை சேர்த்தோம். லாஸ்ட்டில் ஃபிஷ் பீசஸை வந்து நம்ம சேர்க்குறோம். இப்போது நம்ம மீன் கறி பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். ஒரு 15 to 20 minutes வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்போது நல்லா கொதிக்கும்போது நம்ம சூப்பரான ஃபிஷ் கறி வந்து ரெடி ஆயிரும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிருச்சு. பாருங்கள், நம்ம ஃபிஷ் கறி வந்து சூப்பராக கொதித்து நல்லா ரெடி ஆயிருக்கு. இது வந்து பிகினர்ஸுக்கு வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு ஃபிஷ் கறி அண்ட் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.